வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். நான் தான் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து. இருபத்தி ரெண்டு ஏழு இருபத்தி நாலு முதல் இருபத்தி எட்டு ஏழு இருபத்தி நாலு, அதாவது நாளை வரை பார்த்திங்கன்னா மேச ராசி அன்பர்களுக்கு உண்டான ஒரு பதிவு. இதில் எனக்கு வந்து உடன்பாடு கிடையாது. இருந்தால் கூட அது வந்து கிட்டத்தட்ட உலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரம் கோடி, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு அஞ்சு கோடி பேருக்கு இந்த பதிவு. இது எல்லாம் நடக்குமா நடக்காதான்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் வானி வானசாஸ்திரம் என்ன சொல்லுதோ அதை வந்து சொல்கிறேன். அதனால் வந்து செக் பண்ணிக்கோங்க. அதாவது குடும்பஸ்தானத்தில் குருவும் செவ்வாயும், சுகஸ்தானத்தில் சூரியனும் புதனும் சுக்கிரனும், சத்ருஸ்தானத்தில் கேதுவும், தொழில் ஸ்தானத்தில் சந்திரனும், லாபஸ்தானத்தில் சனியும், போகஸ்தானத்தில் ராகுவும் இருக்கிறார்கள். சந்திரன் இந்த வாரம் மகரம், கும்பம், மீனம் மற்றும் மேசராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். பலன்கள், இதனால் என்ன பலன்கள் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. பொது வாழ்வில் செல்வாக்கு மேம்படும், சகோதர வழியில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும், எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவாங்க. அந்த மேசராசினாவே சுறுசுறுப்பாக இருப்பாங்க. திடீர் வரவுகள் மூலம் வரவுகள் மூலம் சேமிப்புகள் அதிகரிக்கும். கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவீர்கள். ஆடம்பரமான செலவுகளால் நெருக்கடிகள் ஏற்படும். வெளி உணவுகளை குறைத்து கொள்ளுங்கள். வெளியில் உணவெல்லாம் சாப்பிடாதீங்க, உங்களுக்கு வந்து ஃபுட் பாய்சன் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பேச்சு வன்மையால் காரிய அனுகூலம் ஏற்படும். வெளியூர் பயணங்கள் சாதகமாக இருக்கும். குடும்பத்தில் கலகலப்பான சூழல் ஏற்படும். வீட்டின் தேவைகள் வந்து நிறைவேறும். கடன் பிரச்சனைகள் வந்து குறையும். பொன் பொருள் சேர்க்கை பற்றிய எண்ணம், அது வாங்கணும் செய்யணும் அப்படிங்கிற திங்கிங் அதிகமாகும். நினைத்த காரியம் எண்ணிய விதத்தில் முடியும். செலவுகளின் தன்மைகளை அறிந்து செயல்பட வேண்டும். மேஷத்துக்கு பார்த்தீங்கன்னா முருகன், செவ்வாயினாவே முருகன் தான். முருகனை வழிபட்டு வர எல்லா பிரச்சனைகளும் தீரும். முருகனை வழிபட்டால் தடைகள் எல்லாமே உங்களுக்கு நீங்கிவிடும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொதுவான ஒரு பலன் தான். இது ஜென்ரல் தான். இது வந்து நான் சொன்னபடி எழுபத்தஞ்சு கோடி பேருக்கு வந்து இது அப்ளிகபிள் ஆகும். எழுபத்தஞ்சு கோடி பேரில் எத்தனை பேருக்கு நடக்கும் அப்படிங்கிறது வந்து நம்ம சொல்ல முடியாது. அதனுடைய ரேஷியோ வந்து குறைவாக இருக்கும். வானசாஸ்திரம் வானசாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்கோ அதெல்லாம் நம்ம வந்து மக்களுக்கு வந்து நம்ம வந்து தெரியப்படுத்துகிறோம், அவ்வளோதான். சரிங்களா? அதனால் வந்து எனக்கு நடக்குது எனக்கு நடக்கலை அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து விமர்சனம்லாம் செய்யாதீங்க. இது வந்து மேச ராசி அன்பர்களுக்கு, மேச ராசி மேச லக்னம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு மட்டும்தான் இது வந்து பொருந்தும்.
ராசி அப்படிங்கிறோட மேச லக்னம் அதிகமாக இருக்காங்க பார்த்தீங்களா? நிறைய பேர் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க. ராசி வேறு, லக்னம் வேறு. ராசி அப்படின்னா வந்து சந்திரன் எங்கே நிற்கிதோ அதுதான் ராசி. லக்னம்ங்கிறது வந்து உயிர், ராசிங்கிறது உடல். இந்த உடலில் உயிர் இல்லைன்னா பாடின்னு தான் சொல்லுவாங்க. அதனால் வந்து லக்னம் தான் பிரதானம். ஜோதிடத்தில் வந்து கால்குலேட் பண்ணுறப்பவும் நம்ம லக்னத்தை தான் நம்ம கணக்கில் வந்து எடுத்துக்கிறோம். ரெண்டாவதாக லக்னம் பலமில்லாத ஒரு சூழ்நிலையில தான் வந்து நம்ம ராசியை வச்சு நம்ம வந்து ஸ்ட்ரென்த்து வந்து கால்குலேட் பண்ணுறோம். அதுவும் பலம் இல்லை அப்படின்னா வந்து சூரியன், அதுவும் பலம் இல்லைன்னா சந்திரன். சூரியன் சந்திரன் ரெண்டுமே ராஜ கிரகங்கள். அதனால் இதை வச்சு தான் நம்ம வந்து ஜோதிடத்தை வந்து கால்குலேட் பண்ணுறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் டாக்டர் பாலகிருஷ்ணன். உங்களுக்கு ஜோதிடம் சம்பந்தமான ஆலோசனைகள், ஜோதிடம் சம்பந்தமான படிக்க ஏற்கனவே படிச்சிருந்தீங்கன்னா ஹையர் எஜுகேஷன் பிஹெச்டி வரை என் கூட சேர்ந்து நீங்கள் பயணம் பண்ணலாம். என் கூட ஒன் இயர் நீங்கள் ட்ராவல் பண்ணுறதுக்கு சார்ஜஸ் இருக்குது. அந்த ஒரு வருஷத்தில் நீங்கள் அஸ்ட்ராலஜி லேர்ன் பண்ணி சொல்லக்கூடிய லெவலுக்கு கொண்டு வந்துடுவோம். அதுக்கு மேலே நீங்கள் வந்து ஹையர் எஜுகேஷன் படிக்கணும்னா என் கூட லைஃப் டைம் நீங்கள் ட்ராவல் பண்ணலாம். ரெண்டுக்குமே தனித்தனியாக ஃபீஸ் இருக்குது, சரிங்களா? ஏன்னா இதுக்குமே ஒரு காஸ்ட் இருக்குது, சரிங்களா? என்னுடைய ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் வந்து சிங்காநல்லூர் பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னால் இருக்குது. என்னுடைய contact number nine nine five two six one five six four nine. நன்றி, வணக்கம்.